இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லா புத்தகங்கள் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. நம்ம இதை பற்றி ரெண்டு மூணு வீடியோஸ்லாம் போட்டிருப்போம். ஸோ இந்த புத்தகத்தோட முக்கியத்துவம் என்னென்னா, என்ன ஒரு அனுபவத்தை வந்து எஸ்ரா அவர்கள் சொல்லியிருந்தாலுமே வந்து அதில் வந்து ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிருக்கும். ஒன்று அவர் படித்த புத்தகமாக இருக்கும், இல்லைன்னா வந்து அந்த அனுபவத்தை சொல்கிறப்ப அதிலிருந்து ஏதாச்சும் ஒரு புத்தகம் இருக்கும், இல்லைன்னா ஒரு பழைய புத்தக கடையாக இருக்கும். ஸோ இந்த புத்தகத்தில் அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் புத்தகமே. அதனால தான் இந்த புத்தகத்தோட பேர் கூட வீடில்லா புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதில் வந்து ஒரு பகுதியை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு, நரித்தனம் அப்படின்னு. ஸோ இந்த ஒரு பகுதியில் வந்து என்னென்ன பார்க்க போகிறோம்னா, அந்த நரித்தனம் அப்படின்ற ஒரு இதில் நம்ம நரி கதையெல்லாம் வந்து நிறைய கேள்விப்பட்டிருப்போம். எல்லா நரி கதையிலையுமே என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஒரு நரி வந்து ரொம்ப எப்படி சொல்லிச்சு, இந்த ரெண்டு பேரை எப்படி பிரிக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த ரெண்டு விலங்கை வந்து எப்படி ஏதாச்சும் ஒரு விலங்கை பிரித்து எப்படி அடித்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அந்த நரி மாதிரி திங்க் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி வந்து வெறும் கெட்ட கதைகளாக தான் வந்து நம்ம நரியை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். நரி வந்து நல்லது பண்ணுச்சு, நரி வந்து இவங்களுக்கு வந்து உதவி பண்ணுச்சு, இந்த மாதிரி ஒரு நாலு பேர்த்த சே சேர்த்து வச்சுச்சு அப்படின்னு சொல்லி வந்து எந்த ஒரு கதையுமே வந்து நம்ம நரி பற்றி கேட்டிருக்கவே மாட்டோம். இன்னொன்று வந்து அந்த கதைகள் மூலியமாக தான் வந்து இந்த விலங்குகளை வந்து நம்ம குழந்தைகள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. இப்போ வந்து சிங்க கதை பிடிக்குமா, யானை கதை பிடிக்குமான்னு கேட்டால் குழந்தைங்க எல்லாமே வந்து அசால்ட்டாக சிங்கம் கதைன்னு சொல்லுவாங்க. ஒரு காட்டில் வாழ்கிற சிங்கம் வந்து அதோட கேரக்டர் வேறு, பட் கதையில் சொல்கிற சிங்கம் கேரக்டர் வேறு. ஏன்னா கதையில் என்ன சொல்லுவாங்கன்னா, சிங்கமும் எலியும் வந்து ஒன்றா ஃப்ரெண்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வலையில் மாட்டிக்கிட்ட சிங்கத்தை வந்து எலி வந்து வலையை பிச்சு காப்பாற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்றது கதைகள் மூலியமாக வந்து நம்ம விலங்குகளை வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து சேர்க்குறோம். இன்னொன்று வந்து கதைகள் இருக்கனால தான் வந்து விலங்குகளுமே வந்து நம்ம மைண்டில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இல்லைனா வந்து எந்த விலங்கை பற்றி கதைகள்லாம் இல்லையோ அந்த விலங்கை பற்றி நிறைய இது நம்ம யோசிக்கவும் மாட்டோம், சிந்திக்கவும் மாட்டோம். உலகத்துலேயுமே அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அந்த கதைகளை பற்றி, கதைகள் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றது. அதே மாதிரி வந்து நரி நரியை பற்றி ஏன் நம்ம இவ்வளோ கெட்ட கதைகளாகவே சொல்லிகிட்டு இருக்கோம். நரி நரி வந்து அந்த குறுக்கு புத்தி உள்ளது, அதை எப்போதுமே வந்து பிரிக்க தான் பார்க்கும், எல்லாத்தையுமே திருட தான் பார்க்கும் அப்படின்றத மட்டுமே பேசிகிட்டு இருப்போம். பட் ஆனால் நரியை பற்றியுமே வந்து ஒருத்தர் வந்து ஒரு கதை நல்ல கதை எழுதியிருக்காரு. நிறைய நான் இந்த கதையை படித்தாவே வந்து இத்தனை வருஷம் நம்ம நரியை பற்றி படித்த கதை எல்லாமே மறக்க வச்சிடும். அந்த மாதிரி ஒரு நல்ல க நல்ல நரியை பற்றி ஒரு கதை எழுதியிருக்காரு அப்படின்றத இந்த ரெண்டு பகுதி தான் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கதைகள், கதைகள் மூலயமா வந்து விலங்குகளை எப்படி வந்து விலங்குகளை எப்படி வந்து குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்றது. ரெண்டாவது வந்து ஒரு நல்ல நரியோட நரியை பற்றி ஒருத்தர் வந்து கதை எழுதியிருக்காரு, அது வந்து ஒரு நிறைய பரிசெல்லாம் வாங்கியிருக்கு. அந்த ஒரு இந்த ரெண்டு விஷயத்தில் தான் வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். நரித்தனம். உனக்கு என்ன கதை பிடிக்கும், யானை கதையா சிங்க கதையா என குழந்தைகளிடம் கேட்டால் பெரும்பாலான குழந்தைகள் சிங்க கதை என்றே கூறுகிறார்கள். சிங்கத்தை நேரில் பார்த்திராத குழந்தைகள் கூட சிங்கத்தை கேட்கவே பிடித்திருக்கிறது. காரணம், கதையில் வரும் சிங்கம் பயமுறுத்தாது, வேடிக்கையாக நடந்து கொள்ளும். காட்டில் வாழும் சிங்கம் வேறு, கதையில் வாழும் சிங்கம் வேறு. இதை குழந்தைகள் நன்றாக அறிந்திருக்கிறார்கள். வனவிலங்குகள் குறித்து நமக்குள் படிந்துள்ள அச்சத்தை கதைகள் தான் விளக்குகின்றன.
கதையில் சிங்கத்துடன் ஒரு சுண்டெலி நண்பனாக முடிகிறது. வேட்டைக்காரனின் வலையில் மாட்டிக்கொண்ட சிங்கத்தை சுண்டெலி காப்பாற்றுகிறது. காட்டின் அரசனாக சிங்கம் இருந்தாலும் நட்பு முக்கியமானது என்பதை கதைகளிலிருந்து குழந்தைகள் எளிதாக கற்றுக்கொள்கின்றனர். இந்த பூமியில் முதல் கதையை சொன்னவர் யார்? கேட்டவர் யார்? பெயரறியாத ஆதி கதை சொல்லிகளே இந்த உலகின் முதல் படைப்பாளிகள். தன்னை போல மிருகங்களும் தாவரங்களும் பேசக்கூடியவை என்று கற்பனை செய்து மனிதனின் கற்பனை செய்தது மனிதனின் மகத்தான புனைவாற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து இங்கே வந்து கதைகள் மூலமாக தான் வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து அந்த விலங்குகள் பற்றி நம்ம கடத்துகிறோம். இன்னொன்று வந்து இந்த கதைகளை வந்து மொத மொதல் யார் வந்து பே ஆரம்பிச்சிருப்பா, அந்த ஆதிகால மனுஷன் தான் வந்து அந்த கதைகளை பற்றி ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க தான் வந்து மனுஷங்க மாயே வந்து விலங்குகளும் பேசும் அப்படின்றத வந்து அவங்களா சிந்திச்சு இந்த கதைகளாகவே பரப்பி விட்டுருப்பாங்க. அந்த esab kathaigalனு சொல்லுவாங்க. அந்த விலங்குகள் பற்றி நல்ல விஷயங்கள்லாம் வந்து விலங்குகள் மூலியமாக நமக்கு சொல்லிக் கொடுக்குறது வந்து அந்த esab kathaigalனு இருக்கும். அதையுமே வந்து ஒரு கிரேக்கத்தில் இருந்தால் வந்துச்சு. இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல அந்த முயல் ஆமை கதை, ரெண்டுமே ஓடிச்சு, பொறுமையாக போன அந்த மாமா வந்து வெற்றி பெற்றுச்சு, வேகமாக போன முயல் வந்து தோத்துருச்சு. ஏன்னா அது வந்து எப்படி இருந்தாலும் நம்ம தான் ஜெயிப்போம்னு சொல்லி தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு பெருமையில் இருந்துச்சு சொல்லி ஒரு அந்த முயல் ஆமை கதை சொல்லுவோம்ல, அந்த கதை வந்து கிரேக்கத்துலேருந்து தான் நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு, தமிழகத்துக்கு வந்துச்சு அப்படின்றாங்க. ஒரு கதைகள் வந்து எங்கேருந்து எங்கே வந்திருக்குதுன்றதை இங்கே சொல்கிறாங்க. இன்னொன்று இங்கேருந்து ஒரு கதை, அந்த குரங்கின் இதயத்தை தின்ன ஆசைப்பட்ட முதலின் முதலையின் கதை இந்தியாவிலிருந்து கிரேக்கத்துக்கு போயிருக்கிறது. அந்த குரங்கோட இதயத்தை வந்து திருடுறதுக்காக வந்து ஒரு முதல்ல வந்து பிளான் பண்ணுமா. ஸோ அந்த கதையுமே எங்கேயோ படித்த மாதிரி இருக்குது சின்ன பிள்ளையில. அது வந்து இங்கே இந்தியாவிலேருந்து கிரேக்கத்துக்கு போச்சான். ஸோ ஒரு கதை வந்து எங்கேருந்து எங்கே வருது, எங்கேருந்து எங்கே போகுது, கதைகள் வந்து எவ்வளோ முக்கியம், கதைகள் மூலயமா வந்து எப்படி நம்ம விலங்குகள் பற்றி நம்ம புரிய வைக்கிறோம் குழந்தைங்களுக்குன்றதை வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. கதையில் இடம்பெற்ற ஜீவராசிகள் மனிதர்களின் நினைவில் நீண்ட காலம் உயிர்த்திருக்கின்றன, மறைந்து விடுகின்றன. மறதியின் பிடியிலிருந்து நினைவுகளை காப்பாற்றி சேகரம் செய்வதற்கு கதைகளே எளிய வழி. உலகின் எல்லா கதை மரபிலும் நரி முக்கிய கதாபாத்திரமாகவே இருக்கிறது. நரி எப்படி இன்னொரு விலங்கை தந்திரமாக ஏமாற்றுகிறது, திருடுகிறது என விதவிதமாக கதைகள் புனையப்பட்டுள்ளன. மோசமான நரியை பற்றிய நிறைய கதைகள் கேட்டிருக்கிறேன். ஆனால் நல்ல நரியை பற்றி ஒரு கதையை கூட நான் கேட்டதில்லை. நிஜ உலகில் நிஜ உலகில் நரிகள் தொடர்ந்து வேட்டையாடப்பட்டு அழிந்து வரும் இனமாகவே உள்ளன. கதைகளில் மட்டும்தான் நரி இன்றும் இருக்கிறது. நேரில் நரியை பார்த்து இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். சென்னையில் ஒரு நரியாவது இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நிறைய வந்து நிறைய தப்பான கதைகள் வச்சு தான் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அதை வந்து தந்திரம் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நல்ல நரியை பற்றி ஒரு கதையை கூட கேள்வி கேட்டதை கேள்விப்பட்டதில்லை. ஆனால் நல்ல நரியை பற்றியுமே ஒரு கதையை சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நான் அந்த வீடியோ ஆரம்பத்திலே சொன்னேன். அந்த தான் சொல்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஜப்பானிய எழுத்தாளர், சிஜி தாஜிமா அப்படின்ற ஒரு ஜப்பானிய எழுத்தாளர் வந்து ஆச்சரியம் என்னும் கிரகம் என்கிற புத்தகத்தில் முதன்முறையாக நல்ல நரியை பற்றிய கதை ஒன்றை வாசித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட வாசித்த புத்தகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த சிஜி தாஜிமா அப்படின்ற ஒரு ஜப்பானிய எழுத்தாளர் எழுதின கதை, அந்த கதை பேர் வந்து ஆச்சரியம் என்னும் கிரகம். ஸோ இது வந்து ஒரு ஐந்து கதைகளின் தொகுப்பாம். ஸோ அதில் வந்து இந்த நல்ல நரியை பற்றி ஒரு கதை எழுதியிருக்காராம். அது என்னென்னா, கோன் இச்சி என்பது ஒரு நரியின் பெயர் அப்படின்னு சொல்லி அந்த கதையோட சொல்கிறாங்க. அந்த கோன் இச்சி அப்படின்றது ஜப்பானிய பனிமலையில் வாழும் கோன் இச்சி ஒரு நாள் பனி பிரதேசத்தில் கோட் ஷூட் அணிந்த மனிதர்கள் சந்தோஷமாக குழிப்பந்து விளையாடுவதை வேடிக்கை பார்க்கிறது. ஸோ அவர் எழுதின கதையில் வந்து அந்த கோன் இச்சி அப்படின்ற ஒரு நல்ல நரியாம். ஸோ அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பனி பிரதேசத்தில் வாழ்கிற ஒரு நரி அங்கே வந்து அந்த கோட் ஷூட் போட்டு அந்த ட்ரிப்பெல்லாம் வந்திருப்பாங்கல்ல, ஸோ அவங்களெல்லாம் பார்த்து இப்போ பரவாயில்லையே மனுஷங்க வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, நம்மளும் மனுஷங்கெல்லாம் மாறினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த நரி யோசிக்குது. அவங்க அம்மாட்ட வந்து அந்த நரி சொல்லுது. அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை மனுஷங்களாம் மாறினா நீ ரொம்ப ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரிலாம் எப்போவுமே நீ ஜாலியாக இருக்க முடியாதுன்றாங்க. இல்லை இல்லை நான் மாறுறதுக்கு ஆசைப்பட்றேன், அவங்க எல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக கோட் சூட் போட்டுட்டு ஜாலியாக தானே இங்கே இருக்காங்க வர்றவங்களாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த நரி சொல்லுது. அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லியுமே வந்து அந்த நரி கேட்கல. ஒரு சின்ன மந்திரம் இருக்கான், அந்த மந்திரம் சொன்னால் வந்து அந்த நரி வந்து மனுஷங்களாக மாறிடுவான். ஸோ அந்த மந்திரத்தை சொல்லுது. அந்த நரி வந்து மனுஷனாக மாறுது. மனுஷனாக மாறி அந்த சிட்டி அந்த நகரத்துக்கு போகுது. நகரத்துக்கு போய் அங்கே ஒரு தோல் தொழிற்சாலையில் வந்து வேலை செய்யுது. வேலை செஞ்சு மாதம் மாதம் வந்து தன்னை காட்டுக்குள்ளே வந்து தன்னோட அம்மா நரியை வந்து பார்க்குது. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இங்கே வந்து பார்த்தா நீ நரின்றதை கண்டுபிடிச்சிருவாங்க, தோற்றம் வந்து மனுஷனாக இருக்குது, பட் உள்ளுக்குள்ள வந்து அந்த நரி குணங்கள் தான் இருக்கிறதுக்கு, நீ இங்கே வந்து பார்த்தா வந்து உன்னை வந்து மனுஷன் சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் நீ இனிமேல் என்னை பார்க்க வராதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அம்மா சொல்கிறத கேட்டுட்டு மறுபடியும் வந்து சிட்டிக்கே வந்து ரொம்ப வருஷமாக வந்து அதையே அந்த தொழிற்சாலையிலே வேலை பார்த்துட்டு இருக்கு. ஒரு நாள் தான், ஆனால் ஒரு நாள் வந்து திடீர்னு அந்த தொழிற்சாலையில் அந்த குடோன் இருக்குல்ல, அதுக்கு போது உள்ளே பார்த்தா நிறைய மிருகங்களை வந்து வேட்டையாடி அந்த தோலை வந்து தொங்க விட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து நிறைய நரிகளோட தோலுமே இருக்குது. அப்போ தான் இது ரொம்ப கஷ்டப்படுது, ஓ இப்படி தான் வேட்டையாடி இந்த தோல் தொழிற்சாலையில் வந்து எல்லாமே ரெடி பண்ணுறாங்க போல் அப்படின்னு. ஆனால் அது ரொம்ப பெருசாக வருத்தப்பட முடியல, ஏன்னா நம்ம ரொம்ப வருத்தப்பட்டால் வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அது நிறைய இப்போ நம்ம மனுஷனாக தானே இருக்கும், ஆனால் ரொம்ப வருத்தப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அமைதியாக இருக்குது. அப்படியே வருஷங்கள் வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்குது. திடீர்னு ஒன்று என்ன பண்ணுறாங்க, நம்ம வாங்க காட்டுக்குள்ளே போய் வேட்டையாட போனோம், நமக்கு தோல் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி அந்த தொழிற்சாலையிலேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாம் போய் காட்டுக்குள்ளே பார்க்குறாங்க. அந்த காட்டில் உள்ள சில விலங்குகளுக்கு வந்து இந்த நரி வந்து இது நரி குணம் தான், நம்ம நம்ம கிட்ட இருந்து தான் போனதுன்னு தெரியுது. பட் அந்த வேட்டையாட போனவங்க, அந்த தொழிற்சாலையிலேருந்து வேட்டையாட போனவங்களுக்கு வந்து அது வந்து தெரியலை அது நரின்னு. ஏன்னா மனுஷனை தானே மந்திரம் சொல்லிட்டு வந்திருக்கு. என்ன பண்ணுது, தைரியமாக வந்து துப்பாக்கியை வாங்கி டக்குன்னு அந்த நரியை பற்றி பயமே இல்லாமல், இதுதான் தெரியும்ல இதுக்கு எல்லா நரியையும் பற்றி, டக்குன்னு ஒரு நரியை வந்து சுட்டுறது. கிட்டக்கு போய் பார்த்தப்ப தான் தெரியுது அது வந்து அதோட அம்மாவோட, அதுதான் அவங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப வருஷம் பார்க்காம இருந்தனால வந்து அதுக்கே அடையாளம் தெரில, சுட்டுருச்சு. ஒன்று அங்கெல்லாம் சொன்னாங்களா, இப்படி இவ்வளோ தைரியமாக நீ சுட்டு, நாங்களாம் கொஞ்சம் பயப்படுவோம் அந்த நரியை பார்த்து சுட்டுறதுக்கே, நீ சுட்டுட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் பாராட்டினாங்களாம். பக்கத்தில் போய் அந்த நரியை பார்த்தப்ப தான் தெரியுதான் இதோட அம்மா நரி தான் அந்த செத்து போன நரின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப அழுதுகிட்டே இருக்குது. அந்த சத்தம் வந்து அந்த காட்டில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நரி எங்கே போச்சுன்னு தெரில, பட் தனியுமே அந்த நரி வந்து ஒரு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், அந்த சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நரியை பற்றி ஒரு கதையை சொல்லி இந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க, ஆச்சரியம் என்னும் கிரகம்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க வந்தோம். கிட்டத்தட்ட வந்து அந்த ரெண்டு விஷயம், ஒன்று வந்து இந்த நரி கதை, இந்த புத்தகத்தையும் நான் அந்த இமேஜ் எடுத்து போடுறேன், நீங்கள் வாய்ப்பு இருந்தால் கிடைச்சா படிங்க. இன்னொன்று வந்து கதைகள் மூலியமாக குழந்தைங்கள்ட்ட வந்து விலங்குகளை எப்படி சேர்க்கறது, கதைகள் மூலியமாக தான் விலங்குகள் வந்து நம்ம மைண்டில் இருக்குது அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க.
சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் இந்த கதையிலேருந்து சொல்கிறேன். பனிக்கால தொடக்கத்தில் தோல் சேகரிப்பதற்காக அதிகாரிகள் வேட்டைக்கு கிளம்பினார்கள். கோனீச்சியும் போனது. அந்த கோனீச்சின்றது தான் வந்து அந்த நரியாக இருந்து மனுஷனாக மாறினது. அங்கே மிருகங்கள் எல்லாம் கோனீச்சி மனிதன் இல்லை என்பதை கண்டுபிடித்து விடுகின்றன. தான் மனிதன் என நிரூபித்துக் கொள்ள கோனீச்சி ஒரு வெள்ளை நரியை துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்தியது. இவ்வளவு தைரியமாக ஒரு நரியை யாரும் சுட்டதே இல்லை என குழுவினர் பாராட்டுகிறார்கள். கோனீச்சி செத்து கிடந்த நரியின் உடலை புரட்டி பார்க்கிறது. அது கோனீச்சியின் தாய். தன் அம்மாவையே கொன்ற துக்கத்தில் அழுது புலம்பியபடி ஓடிய கோனீச்சி, எனக்கு என் அம்மா வேண்டும், இந்த வணிக அதிகாரி வேலை வேண்டாம் என கதறுகிறது. இனிமேல் தான் நரியா இனிமேல் தான் நரியாக உருமாற முடியாது, மனிதனாக வாழ்வதும் அர்த்தமற்றது என முடிவு செய்த கோனிச்சி மலையை நோக்கி கோன் கோன் என உரக்க சத்தமிடுகிறது. அந்த சத்தம் பலமாக எதிரொலித்து அடங்குகிறது. அதன் பிறகு கோனீச்சியை யாரும் காணவே இல்லை. எங்கு போனது எனவும் தெரியவும் இல்லை. ஆனால் அந்த மலை பிரதேசத்தில் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் வெகு தூரத்தில் கோன் கோன் என்ற கத் என்ற கதறல் ஒலி மட்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என அந்த கதை முடிகிறது. இந்த நாள் வரை சொல்லப்பட்ட அத்தனை நரி அத்தனை இந்த நாள் வரை சொல்லப்பட்ட அத்தனை நரிகளின் தந்திரமும் கோனீச்சி கதையின் மூலம் சமன் செய்யப்படுகிறது. இந்த கதையை வாசித்த பிறகு நரி நேசத்துக்குரிய விலங்காக மாறிவிட்டது. இதுதான் கதையின் வலிமை. இது போன்ற அனுபவத்துக்காகத்தான் குழந்தைகள் குழந்தைகளுக்கு கதைகள் சொல்லவும் கேட்கவும் வேண்டியது அவசியமாகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைங்களுக்கு வந்து கதை சொல்கிறது எவ்வளோ முக்கியம், அந்த கதைகள் சொல்கிற மாதிரி தான் வந்து அந்த விலங்குகள் வந்து அவங்க மைண்டில் வந்து உட்காருது. அந்த நல்ல குணங்கள்லாம் வந்து நம்ம கதைகள் மூலியமாக தான் சொல்ல முடியும். அதுவும் அந்த ஒரு விஷயத்தையும், இன்னொன்று வந்து கெட்ட தந்திரமான நரியை பற்றி ஏகப்பட்ட கதை கேட்டுட்டு உண்மையாக ஒரு நல்ல நரியை பற்றி ஒரு கதை படித்த ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு இந்த கதை படிக்கிறப்ப. இது வந்து சமன் செஞ்சிருச்சு அப்படின்ற ரெண்டு விஷயத்தையுமே சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு வந்து கதை சொல்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றதையுமே இந்த பகுதியில் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடில்லா புத்தகங்கள் புத்தகத்தில் வந்து நரித்தனம் அப்படின்ற ஒரு பகுதியில் இதுதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல வந்தது. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வந்து படிங்க. நன்றி.